ஏம்மா இதுக்காமா இவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்த, ஏம்மா அதுக்காமா அவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்த, ஏம்மா இதுக்காமா இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு திரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் சாண்ட்ராவை வச்சு கிளி கிளின்னு வந்து கிழிச்சு விட்ருக்காப்புல. ஸோ சத்தியமாக சொல்கிறேன், இதை எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயந்தான். ஏன்னா சாண்ட்ரா பண்ணதெல்லாம் அவ்வளோ கேவலத்துலேயும் கேவலமாக வந்துருந்தது. ஒரு சில பாயிண்ட்லாம் கரெக்டாக இருந்தாலும் ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சத்தியமாக ஏற்றுக்கொள்ளவே முடியல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கனி மேலே இவங்க வச்ச அக்யூசேஷன் ஒன்று இருக்குல்ல, அது இருக்கிறதுலே ரொம்ப கேவலமான ஒரு அக்யூசேஷன். ஸோ அதெல்லாம் என்ன, விஜய் சேதுபதி அப்படி என்ன தான் சாண்ட்ரா அவர்களை போட்டு பொளந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா அவர்களை பற்றி தான் இன்றைக்கி சேதுபதி அவர்கள் பேச போகிறார். இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை பற்றி தான் அவர் கிளியராக வந்து பேசியிருக்காப்புல. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கேள்வியெல்லாம் வந்து கேட்போம், இந்த வாரத்தில் எதுவுமே இவங்ககிட்ட கேள்வி கேட்கறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க சொன்னால் மட்டும்தான் பதில். ஏன்னா எல்லா கேள்விகளும் கேட்கப்பட்டுடுச்சு, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க பதில்கள் வந்து சொல்லவே இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களே இது ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் இப்படி வந்து செஞ்சீங்க, இதை ஏன் இப்படி நீங்கள் பார்க்குறீங்க, இதை ஏன் இப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் எல்லாரும் போய் கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க அண்ட் கேள்விகள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனாலும் சாண்ட்ரா அவர்கள் எந்த விதமான பதில்களும் வந்து சொல்லலை. ஸோ அதனால் விஜய் சேதுபதி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எந்த கேள்வியும் கேட்க போகிறதில்ல, அவங்க பதில் சொன்னால் மட்டும் போதும் அப்படின்ற நிலைமைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஸோ அதனால் சாண்ட்ராவை போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதனை தொடர்ந்து இதுக்கெல்லாம் இவ்வளோ ரியாக்ஷன் வந்து பண்ணலாமா சாண்ட்ரா, இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசிக்கலாமா, இதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணுவியாமா அப்படின்னு சொல்லி பலவிதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா மீது எழுப்பப்பட்டிருக்கு. அண்ட் ஒன் மோர் என்னென்னா, சாண்ட்ரா அவர்கள் வைக்கப்பட்ட அக்யூசேஷன் அனைத்துக்கும் இன்னைக்கு சொல்யூஷன் வந்து சாண்ட்ரா மட்டும்தான் சொல்ல போகிறாங்க. விஜய் சேதுபதியோ இல்லை கனியோ இல்லை வந்து திவ்யாவோ கேட்க போகிறதில்ல. சாண்ட்ரா அவர்களை தான் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை சொல்லுங்கள், ஏன் நீங்கள் இப்படி வந்து இருந்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் வந்து ஒன்றா கூடி வந்து இருக்கும் பொழுது நீங்கள் மட்டும் ஏன் வெளியே போய் உக்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறாப்புல, ஓகேவா? சாண்ட்ரா அவர்கள் அப்படி என்னென்ன அக்யூசேஷன்ஸ் வந்து வச்சாங்க, எந்த இடத்துல அவங்களுக்கு டர்ன் ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டில் வந்து வைக்கும் பொழுது எல்லாமே பாசிட்டிவாக மாறிட்டு இருந்தது. சொல்லப்போனால் சாண்ட்ராவுக்கு அது பாசிட்டிவாக மாறும் பொழுது ஒரு சிலருக்கு வந்து அது நெகட்டிவாக மாறிச்சு. பட் திரும்பியும் டர்ன் அரவுண்ட் ஆகிட்டு மொத்தமாக சாண்ட்ரா மேலே விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் விழுக ஆரம்பிச்சுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு அவங்க அக்யூசேஷன் வச்சது யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் மேலே வந்து வச்சாங்க. இவங்க இந்த வாரம் மட்டும்தான் திவ்யா கணேஷ் மேலே வச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியே வச்சுருக்காங்க, அதுக்கு முன்னாடியே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கடந்த 3 வாரங்களாக குறிப்பாக பிரஜன் எவிக்டாகி வெளியே போன அப்புறந்தே வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த அக்யூசேஷனை வச்சுட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த வாரத்தில் ரொம்ப டெலிபரேட்டாக ரொம்ப கிளியராக அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமித் கிட்ட சொல்லியிருக்காங்க.
பார்வதி கிட்ட சொல்லியிருக்காங்க, விக்ரம் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் கிடைக்கிறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் உட்கார வச்சு நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத பார்த்துருவோமா? அது என்னென்னா, திவ்யா அவர்கள் வந்து தலை வலிக்குது தலை வலிக்குது அப்படின்னு வந்து அன்றைக்கி நைட் வந்து பண்ணா ஒஸ்ட் பர்ஃபார்மராக நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கும்போது. ஆனால் தலை வலிச்ச ஆள் மாத்திரை கொடுத்தும் மாத்திரை ஏன் போடாமல் வந்திருந்தா? தலை வலிக்குதுன்னு சொன்ன ஒரு ஆள் மாத்திரையை வாங்கி ஒன்றரை நாட்களுக்கு அப்புறமாக டேப்லெட் வந்து போட்டா. ஸோ நான் வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி வரும்போதும் அதே மாதிரி விஜய் சேதுபதி எங்ககிட்ட கேள்விகள் வந்து எழுப்புறாரு. ஏமா அவங்க தான் தலைவலியில் இருக்காங்க, உடம்பு சரியில்லாமல் வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களால பதில் சொல்ல முடியாது, நீங்கள் பதில் சொல்லுங்கள், ஏன் நீங்கள் வந்து ஜெயிலுக்கு சீக்கிரமாக போகல, ஏன் வீட்டு வேலைகளை செய்யலை அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்கும்போது இது சொல்லாதீங்கக்கா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அழுத்துனதாக சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது திவ்யா அவர்கள் வந்து ஓப்பனாக அதை வந்து போட்டு உடைக்காதீங்க அப்படின்றத கையை பிடிச்சி அழுத்தி வேண்டாம் அப்படின்னு சொன்னதாக சாண்ட்ரா அவர்கள் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நமக்கே அது கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது ஆமாம் திவ்யா மேலே தப்பு இருக்கும், ஏன்னா அவங்க ஏன் வந்து அப்படி வந்து பண்ணியிருக்கணும், ஏன்னா அந்த டீ காஃபி பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக வந்து மாறுச்சு. அதனால தான் பிரஜன் அவர்கள் வார்த்தையெல்லாம் விட்டாப்புல. எப்படிப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னா, என்ன இந்த பாலில் போய் என்ன வந்துட்டு போகுது, இந்த பாலை எடுத்துகிட்டு போய் யாருக்கு ஊற்ற போகிறான், அவங்க அப்பா ஊற்ற போகிறானா இல்லை அவங்க அக்கா ஊற்ற போகிறானா, புரியுதுங்களா, இந்த கருமெல்லாம் யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாப்புல இருந்தாலும். அப்போ அந்த பாலை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நடந்திருக்கு. பிரஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யாவுக்கு சப்போர்ட்டிவாக போய் பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா பேட் நேம் எடுத்துக்கிட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேட் நேம் வந்து அந்த இடத்துல வந்து எடுத்துக்கிட்டார். சாண்ட்ராவும் திவ்யாவுக்கு சப்போர்ட்டிவாக போய் சாண்ட்ராவுக்கும் மிகப்பெரிய அளவில் அடியாக விழுந்துச்சு அந்த வாரத்தில். ஏன்னா 3 பேரையும் போட்டு பொழந்து எடுத்துட்டாப்புல விஜய் சேதுபதி, சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு தருணங்கள் வந்து இருக்கும் பொழுது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா கணேஷ் வந்து இப்படி தான் விளையாடுறாங்க, சாண்ட்ரா நீங்கள் உஷாராக இருங்க, அவங்க கரெக்டாக தான் விளையாடிட்டு இருக்காங்க திவ்யா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லும் பொழுது சாண்ட்ராவுக்கு அப்போ புரியல, பட் இப்போ புரியுது, ஓகேவா? ஸோ அப்போ திவ்யாவும் இப்படி தான் விளையாடிட்டு இருக்காங்க, நம்மளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால திவ்யா கிட்ட இருந்து அந்த டிஸ்டன்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்கிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த பெட்டு பிரச்சனை வந்து வந்துச்சு தெரியுங்களா, அதான் அந்த ட்ரா பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஓகேவா, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஆகவே ஆகாது அப்படிங்கிறது மக்கள் மனசில் பதிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவங்க பேசுகிறத வந்து நிறுத்தலை. அமித் கிட்ட எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கனித்திரு வந்திருக்காங்களே, அவங்க வந்து ஒரு இன்சிடெண்ட்டில் வந்து மாட்டியிருப்பாங்க. மாட்டிக்கிறாங்க மீன்ஸ் அந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு கனித்திரு மேலே ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து வச்சிருப்பாங்க. என்னென்னா கனி அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க, இந்த டீ கப்பை வந்து கழுவிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா முகம் கொடுத்து கூட வந்து பேசியிருக்க மாட்டாங்க சாண்ட்ரா. ஸோ இதனால் கனி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி காண்டாயிருப்பாங்க, இவங்க என்ன முகம் கொடுத்து கூட வந்து பேச மாட்டேங்கிறாங்க, அட சீ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த சீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அவங்களுக்கு பயங்கர அர்ட்டிங்காக வந்துருந்துருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே போய் உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா கனி அவர்கள் அழுகுறாங்க, இது பண்ணுறாங்க. கேட்டாக்கா அவங்க என் முகத்தை பார்த்தே பேசலை, சீ அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க, என்ன பொம்பளை இவ அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பாங்க, ஓகேவா, கனியை.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் நல்லா லிட்ரலாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கனி மேலேயும் தப்பு இருக்குது. அவங்க பேசல அப்படின்னா விட்டுறணும், அவ்வளோதான். Very simple. சும்மா அவன் என்ன இவங்க மூஞ்ச தூக்கிட்டு போகிறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட இஷ்டம். உங்ககிட்ட பேச பிடிக்கலனா பிடிக்கல, அவ்வளோ, வெரி சிம்பிள். ஸோ இந்த மேட்டரில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆனாலும் சாண்ட்ரா அவர்களுக்கு தான் அது நெகட்டிவாக வந்து போக போகுது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கனித்தீரு அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. கனித்தீரு மட்டும் கிடையாது, எல்லாருமே சேர்ந்து வந்து பாடியிருப்பாங்க. அதாவது இந்த Johnny Johnny yes papa, twinkle twinkle little star, அப்புறம் அம்டி கம்டி அப்படி அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டான்ஸ் மாரத்தான் அப்படின்றதுல வந்து பாடிட்டு இருப்பாங்க. ஓகேவா? வினோத்தும் சாண்ட்ரா அவர்களும் உட்காந்து பாட்டை என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பாட்டுகள்லாம் வந்து பாடிட்டு இருக்கும்போது, என் குழந்தைங்களை பற்றி நீங்கள் பாடாத வரைக்கும் எல்லாமே ஓகே தான், ஆனால் நீங்கள் என் குழந்தைங்களை பற்றி பாடிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. என்னடா அப்போ தான் வந்து புரியுது. அது வரைக்குமே சாண்ட்ரா சொல்கிறதுல ஒரு 75% வரைக்கும் உண்மை இருக்குது. திவ்யாவை பற்றி சொன்னதெல்லாம் சூப்பரான ஒரு விஷயம். கனித்தீருவுக்கும் சாண்ட்ராவுக்கும் முன்னிருந்தே வந்து ஆகிறதுலாம், அதனால் அவங்க மூஞ்சி கொடுத்து பேசுறதில்ல அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு யோசனை இருந்துச்சு. ஸோ அதனால் கனி என்னவோ பேசுகிறாங்க, சாண்ட்ரா என்னமோ அவங்க அப்படி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசித்தோம். ஆனால் கனி மேலே இப்படிப்பட்ட ஒரு அக்யூசேஷன், ஜென்ரலாக பாடின ஒரு பாட்டுக்கு என் குழந்தைகளை டார்கெட் பண்ணி தான் பாடுறீங்க அப்படின்னு சொன்னது தான் இங்கே பெரும் பிரச்சனையாக வந்து மாறி இருக்கு. ஸோ யார் சொன்னாலும் யார் கேட்டும் இங்கே பதில்கள் வந்து வரலை. ஸோ நம்ம கேட்டு பார்ப்போம், பதில்கள் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் முதல் ப்ரோமோவில் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ நாங்களும் ஈகரோட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சீக்கிரமாக அந்த பதில்கள் என்ன அப்படிங்கிறத தயவு செய்து சொல்லுங்கள் சார். முடியல, அந்த பொம்பளையை பார்க்க முடியல. ஸோ இப்படி தான் வந்து எபிசோட் வந்து இன்றைக்கான எபிசோட் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ ஓகே மக்களே, இந்த கேள்விகள்லாம் கேட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தருணம் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.